ஆன்மீக அன்புள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில சிவனின் திருமகனாகவும் சக்தியின் செல்ல பிள்ளையாகவும் கந்தனின் அண்ணனாகவும் இருக்கக்கூடிய கணங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த கணபதி விஷ்ணுவின் சேனை முதலிகளில் ஒருவனாக தும்பிக்கை ஆழ்வாராகவும் கஜானனராகவும் இருக்கக்கூடிய அந்த விநாயகப் பெருமானின் சிறப்பை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு தடை, தாமதம். இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், வேலை கிடைக்கலையா, அதில் ஒரு தடை இருக்கலாம். அல்லது வீடு கட்டணும்னு ட்ரை முடிய முயற்சி செய்கிறோம், ஆனால் அதுவும் கட்ட முடியல. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து ரொம்ப நாளாக இந்த கடன் இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த கடனை தீர்க்க ஒரு வழி பிறக்க மாட்டேங்குது. நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தவங்க ரொம்ப நாளாக தீராத வியாதியால் அவஸ்தைப்பட்டு மருந்து மாத்திரையாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்களுடைய நோயும் குணமாகிறதுக்கு ஒரு வழி கிடைக்காதா? இந்த மாதிரி நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக சுகப நிகழ்ச்சிகள் நடக்காமையே இருக்கே, நம்ம வீட்டுக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வராதா, நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை பேரு வராதா, இந்த மாதிரியான ஒரு ஏக்கங்கள் வந்து நம்ம கிட்ட எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு தருணத்துல வந்து போயிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கு. ஆனா ஒரு சூழ்நிலையில சில பேருக்கு அது வந்து தானாவே சரியாயி ஏதோ ஒரு வழி பிறக்கும். ஒரு சிலருக்கு வந்து என்னதான் வழிபாடு செய்தாலும் என்னதான் வேண்டுனாலும் அது நடக்கவே மாட்டேங்குது. எத்தனை தான் வழிபாடு செய்யறதுன்னு உங்களுக்குள்ளார ரொம்ப போராடி போராடி சோர்வா இருக்கிறீங்களா? கண்டிப்பா உங்க சோர்வு எல்லாம் சீக்கிரமா விலகிடுங்க. நீங்க வழிபாடு செஞ்சா போதும், அந்த விநாயகர் எப்படி வருவாருன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா எப்படி அந்த கரும்பு சாறு, அந்த அது கரும்பை சுத்தி வெளியே வந்து ரொம்ப கடினமா இருந்தாலும் உள்ள இருக்கிற சாறு வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமான சாறு, அதுல வந்து கல கலப்படமே இருக்காது. இனிப்பிலேயே கலப்படம் சேர்க்காத ஒரு இனிப்பு சுவை அப்படின்னா அது கண்டிப்பா இந்த கரும்பு சாறு தாங்க. அந்த மாதிரி தான் நம்ம கிட்ட நமக்கு நம்மளை சுத்தி இருக்கிற தடைகள் என்னவா வேணா இருக்கட்டும், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எதிரிகளினுடைய பலம் என்ன வேணா இருக்கட்டும், நம்ம நம்பினவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்களா, நமக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா, அது எப்பேற்பட்டவங்களா இருக்கட்டுங்க, கண்டிப்பா இந்த கணபதி விநாயகர் கிட்ட போய் நீங்க வழிபாடு செஞ்சா போதும். அதுக்காக அந்த விநாயகர் கோவில்ல விநாயகர் முன்னாடி போய் நின்று இவரெல்லாம் என்னை ஏமாத்திட்டார், இவரெல்லாம் என்கிட்ட பணம் வாங்கினாரு, திருப்பி தரவே இல்லை, அவரை நம்பி தானே நான் கொடுத்தேன், அவரை ஏமாத்திட்டாரு, இவ்வளோ இவ்வளோ தூரம் நம்பினேனே, குடும்பத்துல ஒருத்தனா நம்பினேனே, இவனும் எனக்கு துரோகம் பண்ணிட்டானே, அந்த மாதிரி குற்றவாளிகள் பட்டியலை தயவு செய்து எந்த கோவில் முன்னாடியும் எந்த சாமி சன்னிதானத்திலையும் நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. கடவுள் வந்து உங்ககிட்ட இருந்து அந்த குற்றவாளிகள் பட்டியலெல்லாம் வாங்கிட்டு போய் அவங்களுக்கெல்லாம் ஐபிசின்னு பார்த்துட்டு அவருக்கெல்லாம் ஒன்றும் தண்டனை உங்ககிட்ட லிஸ்ட் வாங்கி அவர் செய்யணும்னு இல்லைங்க. அவருக்கு தெரியும் யார் யாருக்கு எந்தெந்த சமயத்துல என்னென்ன செய்யணும், இவர் ஏன் இந்த தவறு பண்றாரு, இவர் தவறுக்கு பின்னாடி அவருக்கு என்ன காத்துட்டு இருக்கு, இது எல்லாமே அந்த முக்கன் நாயகனான சிவனுக்கும் தெரியும், அந்த சிவனின் திருமகனான விநாயகனுக்கும் தெரியுங்க.
எல்லா தெய்வங்களும் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கள்ளங்கபடம் இல்லாம தூய மனதோட எந்த குற்றம் செய்தேனோ எனக்கு தெரியாது, இந்த பிறவில செய்த குற்றமா, இந்த பிறவி முற்பிறவில செய்த குற்றமா, எந்த குற்றத்தினால நான் பாதிக்கப்பட்டேன், யாருக்கு என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது, எந்த குற்றமா இருந்தாலும் என்னை மன்னித்து விடு விநாயகா அப்படின்னு சொல்லி அந்த விநாயகர் கிட்ட ஒரு சின்ன மன்னிப்பை கேட்டுட்டு தூய்மையான எண்ணத்தோட உள்ளம் உருகி, அந்த உள்ளம் உருகிறது வந்து எப்படி இருக்கணும்னா உண்மையான பக்தியால போய் கும்பிட்டோம்னா அந்த விநாயகர் கிட்ட போய் நின்ன உடனே நம்மளுடைய குரல் தடுமாறும், பேச முடியாது, தலை தறக்கும். அது வந்துட்டாலே போதுங்க, உங்க பேச்சை வந்து விநாயகர் கேட்டுருவார். அந்த உள்ளன்போட உள்ள முருகி அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என்னுடைய பிரச்சனைகள் இது, இதை என்னை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா விக்ன விக்ன விநாயகராக உங்களுடைய அனைத்து தடைகளையும் நீக்குவார். நீண்ட கால உடல் சரியில்லையா, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்களா, கடன் இருக்குதா, முன்ன ஒரு ஜானியர்னா முழம் சறுக்குதா, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய கண விநாயகராக அந்த விக்ன விநாயகர் இருப்பாங்க. உங்களை இயக்கக்கூடிய அந்த சக்தியாக கண்டிப்பா அந்த சக்தி கணபதி இருப்பாருங்க. உங்களுக்கு குழந்தை வரம் தரக்கூடிய ஸ்ரீ மகா கணபதியாகவும் இந்த கண கணபதி உங்களோட துணை வருவாருங்க. அதே மாதிரி சொந்தமா எவ்வளோ வருஷமா சம்பாதிக்கிறேன், என்னால ஒரு சின்ன வீடு கட்டி என்னால சந்தோஷமா இருக்க முடியலையேன்னு கண வழிபாடு செய்றீங்களா? கண்டிப்பா அந்த வீர கணபதியை நினைச்சு பாரு, வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வீர கணபதியா இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். ரொம்ப நாளா எங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்னு நீங்க நடக்கவே இல்லை, இப்ப நடக்கணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கிறேன். லக்ஷ்மி கணபதியா உங்க கூட இருந்து உங்களுக்கு அருள் செய்வார். இதெல்லாம் எப்ப நடக்கும்னா கண்டிப்பா நம்ம கள்ளங்கபடம் இல்லாத வெள்ள மனசோட விநாயகர் கிட்ட போய் நம்மளுடைய தேவைகளை குறைகளை சொல்லக்கூடாது, நம்மளுடைய தேவைகளை சொன்னா போதும், கண்டிப்பா அந்த கணபதி ஓடோடி வந்து நமக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் தருவார் அப்படின்றது தாங்க உண்மை. நம்மளும் அந்த வெள்ள மனசோடு அந்த விநாயகரை வழிபாடு செய்தால் சுத்தமான கரும்புச்சாறு போல ஒரு இனிமையான வாழ்வு நமக்காக காத்துட்டு இருக்குங்க. விநாயகரை போற்றி வணங்குவோம், இன்பமாக இருப்போம். மீண்டும் வேறொரு காணொளியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.